ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு வடிவியல் டாப்பிக்கில் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஒன்பதாவது சம் பார்க்க போகிறோம். சம்ம நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்ட படத்தில் முக்கோணம் இஏடி வடிவொத்தவை முக்கோணம் பியூஎன் எனில் அனைத்து கோண அளவுகளையும் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ரெண்டு முக்கோணமும் வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே உள்ள எல்லா கோண அளவுகளையும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதோட ஆன்சர் போடலாமா? ஃபர்ஸ்ட்டு இது ரெண்டு முக்கோணமும் வடிவத்த முக்கோணம் அப்படின்னு சொன்னனால இதோட கோண அளவுகள் எல்லாம் சமமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இ டிகிரி வந்து எக்ஸ் டிகிரி அப்படின்னா இங்கே பி. ஓகேவா? இது ரெண்டும் என்ன? எக்ஸ் டிகிரி. ஓகேவா? ஏன்னா வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு சொன்னனால இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். அடுத்து இங்கே ஏ, இங்கே ஏ, இங்கே எங்கே இருக்குது? டூ எக்ஸ் கிடையாது. ஓகேவா? அப்போது இங்கே இல்லாத கோணம் டூ எக்ஸாக இருக்கலாம். ஓகேவா? இப்போ U equal to two X degree. Next இங்கே டி இல்லை, என் வந்து எக்ஸ் ப்ளஸ் நாற்பது டிகிரி. ஓகேவா? இங்கே டி இல்லை, அப்போ டி தான் இது ரெண்டும் சமமாக இருந்திருக்கணும். ஓகேவா? அப்போ N equal to D equal to X plus நாற்பது டிகிரி. ஓகேவா? இது ரெண்டு கோணங்களும் சமம், இது ரெண்டு கோணங்களும் சமம், இது ரெண்டு கோணங்களும் சமம். இப்போது நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? முக்கோணம் இஏடி வடிவொத்தவை முக்கோணம் பியூஎன் எனில் கோணங்கள் கோணங்கள் சமம். ஓகேவா? இப்போது மு முக்கோணத்தின் மூன்று முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. ஓகேவா? இப்போ நம்ம மூன்று கோணம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமா, அதை எல்லாத்தையும் கூட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஒவ்வொன்றுக்கா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். X degree plus two X degree plus X plus நாற்பது டிகிரி. ஓகேவா? ஈக்குவல் டு நூற்றி எண்பது degree. X degree plus two X degree plus X plus நாற்பது டிகிரி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. இப்போது இங்கே ஒரு எக்ஸு, இங்கே டூ எக்ஸு, இங்கே ஒரு எக்ஸ். ஓகேவா? மொத்தம் நாலு எக்ஸ் டிகிரி ப்ளஸ் நாற்பது டிகிரி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. நாலு எக்ஸ் டிகிரி அப்படியே வச்சுருப்போம். இந்த நாற்பது டிகிரி வந்து ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வரும்போது மைனஸாக மாறிடும். ஓகேவா? ஸோ இப்போ நூற்றி எண்பது டிகிரிலேருந்து நாற்பது டிகிரியை கழிக்க போகிறோம். ஜீரோவில் ஜீரோ போச்சுன்னா ஜீரோ, எட்டில் நாலு போச்சுன்னா நாலு, இங்கே உள்ள ஒன்று. ஓகேவா? எவ்வளவு? நூற்றி நாற்பது டிகிரி.
நாலு எக்ஸ் டிகிரி. நம்மளுக்கு எக்ஸ் டிகிரி தான் வேணும். ஸோ நாலு இந்த சைடு தள்ளி விட்டோம்னா இங்கே இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வரும்போது வகுத்தெல்லாம் மாறிடும். ஓகேவா? ஸோ ஒரு நாள் நாலு, மூணு நாலு பன்னெண்டு, பேலன்ஸ் ரெண்டு இருக்கும், அஞ்சு நாலு இருபது. ஓகேவா? அப்போது முப்பத்தி ஐந்து டிகிரி. ஓகேவா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி ஐந்து டிகிரி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? ஒரு டிகிரி கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு டிகிரி இருக்குது. என்ன அப்படின்னா டூ எக்ஸ் டிகிரி. ஓகேவா? டூ இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக முப்பத்தி ஐந்து டிகிரி. ஓகேவா? இதை பெருக்கிட்டோம்னா ரெண்டால் பெருக்கிங்க, ஜீரோ பேலன்ஸ் ஒன்று, ஆறு ஒன்று ஏழு. ஓகேவா? எழுபது டிகிரி. ஓகேவா? அடுத்து எக்ஸ் ப்ளஸ் நாற்பது டிகிரி. ஓகேவா? இதில் எக்ஸுக்கு பதிலாக முப்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் நாற்பது டிகிரி ஈக்குவல் டு இது ரெண்டையும் கூட்ட போகிறோம். முப்பத்தி அஞ்சு நாற்பது கூட்டினா அஞ்சு ஏழு, எழுபத்தி ஐந்து டிகிரி. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம இங்கே எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, Angle E equal to B equal to X degree. அப்போது இந்த டிகிரியோட ஆன்சர் வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? முப்பத்தி ஐந்து degree. Next angle A angle U equal to என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? டூ எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எழுபது degree. Angle N equal to angle D equal to என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? எழுபத்தி ஐந்து டிகிரி. ஓகேவா? இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். கணக்கு கொடுக்கப்பட்ட படத்தில் யூபி இணை ஏடி மற்றும் சியு சர்வசமம் சிபி எனில் முக்கோணம் சியூபி வடிவொத்தவை முக்கோணம் சிஏடி மற்றும் முக்கோணம் சிஏடி ஆனது ஒரு இருசம பக்க முக்கோணம் என நிரூபி அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா யூபி ஏடியும் இணைக்கோடுகள் அப்படி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சியு சிபி இந்த ரெண்டு பக்கங்களும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இரண்டு பக்கங்கள் சமம் எனில் அதன் எதிரெதிர் கோணங்கள் சமம். ஓகேவா? அப்போ இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். ஓகேவா? அடுத்து இந்த கோடும் இந்த கோடும் இணை அப்படிங்கிறனால இந்த கோணங்களும் இந்த கோணங்களும் சமமாக இருக்கும். ஓகேவா? அதை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது. நாம் என்ன சொல்லணும் அப்படின்னா முக்கோணம் சி யூபி வடிவொத்தவை முக்கோணம் சிஏடி மற்றும் முக்கோணம் சிஏடி ஆனது ஓர் இருபக்க முக்கோணம் அப்படி சொல்லி காட்டணும். ஓகேவா? இப்போ நம்ம ஆன்சர் எழுதுவோம்.
இங்கே ரெண்டு முக்கோணம் இருக்குதுல, அதை தனித்தனியாக போட்டிருக்கேன். இதுலேருந்து இது வரையும் ஒரு முக்கோணம், இந்த ஃபுல் முக்கோணம் தனியாக போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த இரண்டு பக்கங்களும் சமம்ங்கிறனால எதிரெதிர் கோணங்கள் சமமாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது இதுவும் இதுவும் இணைக்கோடுங்கிறனால இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக இருக்குது. அதை தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? யூபி இணை ஏடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பக்கமும் இந்த பக்கமும் இணை அப்படிங்கிறனால இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் எதுக்கு சமம் அப்படின்னா இந்த ஏங்கிற ஏக்கும் டிக்கும் சமம். ஓகேவா? சி யூ பி இந்த ஆங்கிள் எதற்கு சமமாக இருக்குது அப்படின்னா இந்த ஏக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சி பி யூ இது வந்து டிக்கு. சி பி யூ எந்த ஆங்கிளுக்கு இணையாக இருக்குன்னா டி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சியு சர்வசமம் யூபி இது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு எதிரே உள்ள கோணங்கள் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். ஓகேவா? அப்போது சம பக்கங்களின் எதிர்கோணங்கள் சமம். எதிர்கோணங்கள் கோணங்கள் சமம். ஓகேவா? அப்போ என்ன? ஆங்கிள் ஏ ஆங்கிள் டி சமம். ஓகேவா? எனவே சிஏ சர்வசமம் சிடி. இந்த ரெண்டு கோணங்கள் கோணங்கள் சமம் எனில் எதிர்பக்கங்கள் சமம். சமம். சிஏ. ஓகேவா? சிஏ சிடி. ஓகேவா? இந்த கோணம் இருக்குல்ல, அதாவது இது ரெண்டு இணைக்கோடு அப்படிங்கிறனால இந்த கோணமும் இந்த கோணமும் சமம்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த கோணங்கள் சமமாக இருந்தால் இதோட பக்கங்கள் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே சென்டென்ஸில் எழுதியிருக்கும். ஓகேவா? எனவே கோணங்கள் பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அது என்ன அப்படின்னா வடிவொத்தை கோணங்கள். ஓகேவா? அப்போ இது ரெண்டும் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. முக்கோணம் சியூபி வடிவொத்தவை முக்கோணம் சிஏடி. எந்த பண்பின் அடிப்படையில்? பக்கம் கோணம் பக்கம் பண்பின்படி.
பண்பின்படி இது ரெண்டும் வடிவொத்த முக்கோணங்கள். அடுத்து முக்கோணம் சி ஏ டி ஆனது ஓர் இரு சமபக்க முக்கோணம் முக்கோணம் ஆகும். ஏன் அப்படின்னா இந்த கோணமும் இந்த கோணமும் சமம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இதோட பக்கங்கள் எப்படி இருக்கும்? சமமாக இருந்திருக்கும். பக்கங்கள் சமமாக இருந்தால் எதிரெதிர் கோணங்கள் எப்படி இருக்கும்? சமம் அப்படிங்கிறதான் பண்பு. ஓகேவா? அப்போ இது என்ன அப்படின்னா இரு சமபக்க முக்கோணம். ஓகேவா? இந்த கோணமும் இந்த கோணமும் இதில் உள்ள கோணமும் இதில் உள்ள பக்கம் இதில் உள்ள பக்கம் இதில் உள்ள கோணங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அப்போ இது ரெண்டும் என்ன? வடிவொத்த முக்கோணம். இந்த சிஏடிங்கிறது என்ன அப்படின்னா இரு சம பக்க முக்கோணம். ஓகேவா? இதுதான் நம்மளை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம நிரூபிச்சாச்சு. இதோட வந்து பயிற்சி ஒன்று அஞ்சு புள்ளி ஒன்றில் உள்ள சம் எல்லாமே முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.